ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழந்தை அழுதா அதோட அழுகையை நிப்பாட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? குழந்தைங்களுக்கு வந்து எனக்கு மனசு சரியில்லை அல்லது மூட் அவுட்டாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்ல தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அழுறது தான். அழுதா அவங்க அம்மாவோ பாட்டியோ என்ன செய்கிறாங்க? குழந்தைய தூக்கி வச்சுட்டு காக்காவை பாரு அல்லது குருவியை பாருன்னு காட்டுறாங்களா? அவங்க காட்டின உடனே குழந்தையும் சிரிக்குதா? இது என்ன மேஜிக்கா? மேஜிக் இல்லை. மாடர்ன் சைக்காலஜியில் இதை வந்து அட்டென்ஷன் ரீடைரக்ஷன்னு சொல்லுவாங்க. அது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் லைஃப்பில் எப்படி உபயோகமாக இருக்கும்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல நம்ம ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிடணும். நம்ம கவனம் சீராக இருந்தால் மனநிலையும் சீராக இருக்கும். மனநிலை சீராக இல்லை, அதாவது எமோஷனலி டிஸ்டர்ப்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம கவனமும் பாதிக்கப்படும். மூளையோட மேற்பரப்பு வந்து கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் கவனக்கூர்மைக்கு தேவையானது ஃப்ரான்டல் கார்டெக்ஸ். மூளையோட ஆழமான பகுதிகளில் லிம்பிக் சிஸ்டம்னு ஒரு மையம் இருக்குது. இதுதான் எமோஷன்ஸ்க்கு காரணம். நம்முடைய மூளையோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னா, கார்டெக்ஸ் லிம்பிக் சிஸ்டத்தை டாமினேட் பண்ணுச்சுன்னா நம்ம கவனம் தெளிவாக இருக்கும். லிம்பிக் சிஸ்டம் கார்டெக்ஸை டாமினேட் பண்ணுச்சுன்னா நம்ம எமோஷனலாக இருப்போம். இதுதான் பேசிக் டிசைன். இதில் எமோஷனலாக இருந்தால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, படிக்க முடியாது, ஒர்க் பண்ண முடியாதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கவனத்தை சீர்படுத்தினா மனநிலையை சீர்படுத்தலாம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த டெக்னிக்கை தான் நம்ம தாய்மார் வந்து முன்னாடியே இருந்து குழந்தைய சமாதானப்படுத்த யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. குழந்தைங்க வளரும் போது அவங்களே எமோஷன்ஸை ரெகுலேட் பண்ண பழகிக்கிறாங்க. படிக்கும் போது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கினா டீச்சர் குட் சொல்லுவாங்க, பேப்பரில் ஸ்டார் போடுவாங்க அப்படின்னு ஒரு குறிக்கோளை மனசில் கவனத்தில் நிறுத்தி அவங்களோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களே பழகிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? டெய்லி கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நமக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கும். அன்றாட சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம வந்து அப்செட் ஆவோம். சில நேரம் ஒர்க்கில் சூப்பர்வைசரோ மேனேஜரோ நம்ம திட்டும் போது நமக்கு கோபம் வரலாம், சில நேரம் அழுக கூட வரலாம். டீச்சர்ஸ்லாம் அவங்க ஹெச்எம் திட்டுனாங்கன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. இந்த கவலையை நம்ம எப்படி மேற்கொள்கிறோம்? இந்த சம்பளத்தை வாங்கி தான் நான் குடும்பத்தை நடத்தணும், இந்த வேலையை நல்லா பண்ணாதான் ஒர்க்கில் ப்ரொமோஷன் கிடைக்கும், அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு உயர் குறிக்கோளை நம்ம மனக்கண் முன்னால் நிறுத்தி அதில் கவனத்தை செலுத்துறது மூலமாக நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ ஒரு உயர் குறிக்கோள் மேலே கவனத்தை செலுத்துறது மூலமாக நம்மளை தானே அமைதிப்படுத்திக்கிறோம், அப்படி தானே? ஸோ நம்ம வயசையும் மெச்சூரிட்டியும் பொறுத்து நம்மளுடைய குறிக்கோள் வேறுபடுது. ஒரு குழந்தைக்கு குறிக்கோள் காக்காவையோ குருவியோ பார்க்குறது. ஒரு ஸ்கூல் போகிற குழந்தைக்கு குறிக்கோள் வந்து டீச்சர்கிட்ட குட் அப்படின்னு வாங்குறது, ஒரு ஸ்டார் வாங்குறது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு குறிக்கோள் வந்து வாழ்க்கையில் முன்னேறுறது, குடும்பத்தை காப்பாற்றுறது. சில பேருக்கு வந்து மனித இனத்தையே காப்பாற்றணும் அப்படின்னு பெரிய குறிக்கோள் கூட இருக்கும். அந்த குறிக்கோள் மேலே கவனத்தை செலுத்துறது மூலமாக அவங்க வந்து அன்றாட கஷ்டங்களை சகிச்சுக்கிறாங்க. நான் கவனத்தை கூர்மையாக்குறது மூலமாக எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதோடைய அர்த்தம் இதுதான். இப்படி ஒரு உயர் குறிக்கோளை வச்சுட்டு அது மேலே கவனத்தை செலுத்துறதை தான் வில் பவர்னு சொல்கிறோம். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையின் விதியை நிர்ணயிக்கிறதே இந்த Willpower தான். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, இயற்கை நமக்கு கவனம் செலுத்துகிற சக்தியை கொடுத்துருக்கு. ஆனால் அந்த கவனம் செலுத்துகிற சக்திக்கு ஒரு அளவு இருக்குது. நம்ம அதிகமான தேவையில்லாத தகவல்களை தினம் தினம் உட்கொள்ளும் போது நம்முடைய கவனம் வந்து சலிப்படைஞ்சு கவன சிதைவு உண்டாகுது. கவனம் சிதைஞ்சு குறிக்கோள்ல இருந்து நம்ம பார்வை விலகும் போது என்ன ஆகுது? நமக்கு எமோஷனல் ப்ராப்ளம்ஸ் வருது, எரிச்சல் ஆயிடுவோம், வீட்டில் உள்ளவங்ககிட்ட சண்டை போடுவோம், பிறகு வாழ்க்கையே அர்த்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்ப ஆரம்பிச்சிருவோம். சில பேர் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு மது பழக்கத்துக்கெல்லாம் அடிமை ஆயிடுறாங்க. அது ஒரு அழிவின் ஆரம்பம்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் எதனால? நம்ம தேவையில்லாத விஷயத்து மேலே கவனத்தை செலுத்துறதுனால. முக்கியமாக குழந்தைகளுக்கு அவங்களோட மைண்ட் வந்து மெச்சூர் ஆயிருக்காது. குழந்தைகள் வந்து சோஷியல் மீடியாக்குள்ளே போகும்போது எது தேவை எது தேவையில்லைன்னு அவங்களுக்கு தெரியாது. இதோட பின்விளைவு தான் கவனச்சிதைவு, இமோஷனல் ப்ராப்ளம்ஸ், தலைவலி வர்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே. இதுக்கு தீர்வு தான் என்ன? நம்ம டெய்லி லைஃப்பில் சாப்பிட்றது, தூங்குறது, குழந்தைகளை கவனிக்கிறது, சக மனிதர்களுடைய நல்ல உறவை மேற்கொள்கிறது, இதில் கவனம் செலுத்துறது நார்மல். ஆனால் ஃபேஸ்புக்கில் 500 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குதோ அதை நம்ம லைஃப் கூட கம்பேர் பண்ணுறோம். ஆக்டர் ஆக்ட்ரஸோட லைஃபெல்லாம் பார்த்துட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். விளம்பரங்களை பார்த்துட்டு லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்ணுறோம்னு நினைக்கிறோம். சோஷியல் மீடியாலேயே முங்கிட்டு ஒரு ஜோக் பார்க்குறோம், ஒரு செய்தி பார்க்குறோம், திடீர்னு ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்குறோம், திடீர்னு ஒருத்தர் புது கார் வாங்கியிருக்காருன்னு பார்க்குறோம். இப்படி மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அது டெஃபினட்டாக நார்மல் கிடையாது. இது நம்ம மூளையோட கவனம் செலுத்துகிற சக்திக்கு அதிகப்படியான சுமையை கொடுக்கும். Willpower குறைஞ்சிரும், Emotional control குறைஞ்சிரும், லைஃப் வந்து மீனிங்லெஸ்ஸாக தெரியும். மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சியோட அடிப்படையே நம்ம எது மேலே கவனம் செலுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். இதுக்கு முந்தின வீடியோவில் மன உணர்வுகள் மேலே எப்படி கவனம் செலுத்துறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு உயர் குறிக்கோள் மேலே எப்படி கவனம் செலுத்துறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இது யாருக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பை.